இந்த மாகாளேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய இரும்பை மாகாளம் அப்படின்ற ஒரு தலத்துக்கு நாம வந்திருக்கிறோம். இந்த தலத்துல குயில் மொழி அம்மை உடனுரை மாகாளேஸ்வரர் என்ற பெயரிலே இறைவன் அருள்பாலித்து வருகிறார். இந்த தலத்தினுடைய வரலாறு, கடுவெளி சித்தர் என்பவர் இந்த தலத்திலே உள்ள அரச மரத்தினுடைய அடியிலே சிவனை எண்ணி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது நாட்டில் சரியாக மழை பெய்யாமல் மக்கள் அனைவரும் வறுமையினால் வாடினர். மழை இல்லாமல் பயிர்கள் வாடுவதைக் கண்ட இந்த நாட்டு சிற்றரசன் கடுவெளி சித்தரின் கடும் தவமே மழை இல்லாமைக்கு காரணம் என்று கருதி அவரது தவத்தை கலைக்க ஒரு தேவதாசி மாதுவை அனுப்பினான். தேவதாசியும் அவரது தவத்தை கலைத்தார். சித்தர் தவம் கலைந்து எழுந்தபோது மன்னன் அவரிடம் நாட்டின் பஞ்ச நிலைமையை கூறி அதற்கு காரணமாக சித்தரின் தவம் இருந்ததே என சந்தேகம் கொண்டு அவரை எழுப்பியதாக நடந்த உண்மையினை கூறினார். அரசன் அரசனின் பேச்சை கேட்ட சித்தர் அவனுக்காகவும் மக்களுக்காகவும் மீண்டும் தவ வாழ்க்கையை தொடராமல் இங்கேயே தங்கி சிவப்பணி செய்து வந்தார். அதன் பின்பு நாட்டில் நல்ல மழை பெய்தது. மக்கள் பஞ்சம் நீங்க பெற்றது. சிவனுக்கு திருவிழா எடுத்தனர். கோவில் திருவிழாவிலே சாமி ஊர்வல ஊர்வலமாக சென்ற போது அவருக்கு முன்பாக சித்தரின் தவத்தை கலைத்த தேவதாசி நடனமாடி சென்றார். அப்போது அவளது காற்சிலம்பு கீழே கழன்று விழுந்தது. அதை பார்த்த சித்தர் கோவில் விழாவில் நடன நிகழ்ச்சி தடைபடக் கூடாது என்று எண்ணி அச்சிலம்பை எடுத்து நடன மாதின் காலிலே அணிவித்து விட்டார். இதை கண்ட மக்கள் சித்தரின் செயலை ஏளனம் செய்து நகைத்தனர். சித்தர் வெகுண்டு இறைவனை நோக்கி பாட ஆலயத்திலுள்ள மூலலிங்கம் வெடித்து மூன்று பகுதிகளாக சிதறியது. இதை அறிந்த அரசன் சித்தரிடம் மன்னிப்பு கோரினான். சித்தர் மீண்டும் ஒரு பாட்டு பாட சிதறிய லிங்கம் ஒன்று கூடியது. லிங்கத்தை செப்புத்தகடு வேய்ந்து ஒன்றாக்கி அரசன் வழிபட்டான். அன்று முதல் இன்று நாள் வரைக்கும் சிவலிங்கம் செப்புத்தகட்டால் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புத காட்சியை நாம் கண்டு வருகின்றோம். இந்த இந்திய திருநாட்டிலே மூன்று சிவ சிவாலயங்கள் மாகாளம் என்ற பெயரிலே விளங்குகின்றது. அவை வடநாட்டில் உள்ள உஜ்ஜயினி மாகாளம், காவிரி தென்கரை தலமாக அம்பர் மாகாளம் மற்றும் தொண்டை நாட்டு தலமாக இந்த இரும்பை மாகாளம் என்று அழைக்கப்படுகிறது. சிவனிடம் வரம் பெற்ற அம்பன், அம்பாசூரன் எனும் இரு அசுரர்கள் பார்வதி தேவியின் மீது ஆசை கொண்டனர். அவர்கள் இருவரும் பார்வதியை திருமணம் செய்து கொள்ளவும் விரும்பினர். அவர்களை பார்வதி தேவி மா காளி அவதாரம் எடுத்து தெற்கே மயிலாடுதுறைக்கு அருகே அம்பர் என்னும் இடத்திலே வதம் செய்தார். இதனாலே பிரம்மகத்தி தோஷம் பிடித்த அம்பாள் இத்தலத்திலே சிவனை நோக்கி தவம் செய்து தோஷம் நீங்க பெற்றார். பிற்காலத்திலே மாகாளர் எனும் மகரிஷி சிவதல யாத்திரையின் போது வடக்கே உஜ்ஜயினியில் ஒரு லிங்கமும் தெற்கே மயிலாடுதுறை பூண்டோ பூந்தோட்டத்திற்கு அருகே அம்பர் மாகாளத்தில் ஒரு லிங்கமும் பிரதிஷ்டை செய்து வணங்கினார். அவர் மேலும் இந்த தலம் வந்தபோது இத்தலத்தின் மகிமையை அறிந்து இங்கேயும் லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வணங்கினார். மாகாளரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இறைவனும் மாகாளநாதர் என்ற பெயர் பெற்று விளங்குகிறார். இப்ப நாம கோயிலுக்குள்ள போக போறோம். இந்த கோயில் எப்படி இருக்கிறது என்பதை நாம ஒரு சிறு நினைவுபடுத்திக் கொண்டு இந்த கோயிலுக்குள்ள போனோம்னா நமக்கு ரொம்ப எளிமையா அந்த சிற்பங்களை எல்லாம் பார்க்கும்போது நாம தெரிந்து கொள்ளலாம். ஒரு பிரகாரத்துடன் அமைந்துள்ளது இந்த ஆலயம்.
ராஜகோபுரம் இல்லை. ஒரு முகப்பு வாயில் மட்டுமே உள்ளது. முகப்பு வாயிலின் வலதுபுறம் விநாயகர் சன்னதி உள்ளது. முகப்பு வாயில் கடந்தவுடன் நேரே பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் ஆகியவை உள்ளன. மூலவர் சுயம்புலிங்க வடிவிலே மாகாளேஸ்வரர் என்ற பெயருடன் கிழக்கு நோக்கியும், இறைவி குயில்மொழி நாயகி தெற்கு நோக்கியும் எழுந்தருளியுள்ளார். ஆலயம் திருப்பணி செய்யப்பட்டு புது பொலிவுடன் திகழ்கிறது. பிரகார மேற்கு சுற்றிலே கருவறைக்கு பின்புறத்திலே வள்ளி தெய்வயானையுடன் மயில் மீது அமர்ந்து ஆறுமுகர் காட்சியளிக்கிறார். இச்சன்னதிக்கு அருகில் காலபைரவர் சன்னதி இருக்கிறது. அம்பாள் சன்னதிக்கு முன் இடதுபுறத்திலே நடராஜர் சன்னதி இருக்கிறது. இந்த சந்நிதியில் நின்று கொண்டு இறைவன், அம்பாள், நடராஜர் ஆகிய மூவரையும் ஒரே நேரத்திலே தரிசனம் செய்யலாம். இன்னொரு முறை சொல்றேன். அம்பாள் சன்னதிக்கு முன் இடதுபுறத்தில் நடராஜர் சன்னதியில் இருக்கிறார். இந்த நடராஜர் சன்னதியில் நின்று கொண்டு இறைவன், அம்பாள், நடராஜன் ஆகிய மூவரையும் ஒரே நேரத்திலே தரிசனம் செய்யலாம். நவகிரக சன்னதிகள் உள்ளன. கிரகங்கள் அனைத்தும் மனைவியார்களுடன் இருக்கிறார். சூரியன் தாமரை மலர் மீது தாமரை மலர் மீது தன் இரண்டு கால்களையும் மடக்கி வைத்து அமர்ந்து கொண்டு உஷா, பிரதட்சா ஆகிய இருவருடன் தன் இரு மடிகளில் அமர்த்திய கோலத்தில் காட்சியளிக்கிறார். சூரியன் இந்த தரிசனம் விசேஷமானது. கோயில் கிழக்கு பிரகாரத்திலே மேற்கு நோக்கியபடி சூரிய சன்னதிகள் தனி சன்னதிகளில் இருக்கின்றன. கோஷ்ட மொய்த்தங்கள் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோரெல்லாம் இந்த பிரகாரத்திலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரகார சுற்று சுவரானது ஒரு விதமான உருவங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. ஆங்காங்கே ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. கருவறை முன்பு சுவர் முழுவதையும் செப்பு தகட்டால் வேயப்பட்டு தங்கமுலாம் பூசியது போன்ற பளபளப்புடன் திகழ்கிறது. துவாரபாலர்கள், மாகாளர் உருவம் ஆகியவை செப்பு தகட்டினாலே வேயப்பட்டிருப்பதை நாம் கண்டு மகிழலாம். இந்த இந்த சன்னதி அமைப்புகளை எல்லாம் நாம் மனதிலே கொண்டு இறைவனை நாம் தரிசனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்த பெருமான் வருகிறார். அப்படி வந்து இந்த தலத்திலே.
செவ்வழி பண் அப்படின்ற ஒரு பண்ணுல ஒரு அற்புதமான பதிகத்தை பாடுறார். இந்த செவ்வழி பண் வந்து நாவுக்கரசரும் பாடல, சுந்தரரும் பாடல. இப்படி இந்த யாரும் பாடாத ஒரு பண்ணுல திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்துல பாடியிருப்பது நாமெல்லாம் மகிழ்ந்து பாடக்கூடிய ஒரு பதிகம். இந்த